பார்வதி அம்மாவுக்கு ரெண்டு மருமக. முதல் மருமக கவிதா பார்க்க அழகா கலரா இருப்பா. ரெண்டாவது மருமக பவித்ரா பார்க்கறதுக்கு ரொம்ப கருப்பா இருப்பா. அதனாலேயே பார்வதி அம்மாவுக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள், ஏண்டா ரவி, நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட சரி, போயும் போயும் இந்த கருப்பானவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கியே, அத நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அப்போ பவித்ராவுடைய கணவர் ரவி, அம்மா பவித்ரா அழகா இல்லாட்டியும் ரொம்ப குணமான பொண்ணுமா அப்படின்னு சமாதானம் பண்ண முயற்சி பண்ணுனா ரவி. ஆனா பார்வதி அம்மாவுக்கு பையனுக்கு இப்படி கருப்பான பொண்ணு கிடைச்சிருக்காளேன்னு ரொம்ப கோவமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள், டே ரவி, ராமு நாளைக்கு என் தம்பி அதுதான் உங்க மாமன் ஊர்ல இருந்து வரான். அவனுக்கு ரவிக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரியவே தெரியாது. இப்படி ஒரு கருப்பான மருமக எனக்கு வாச்சிருக்கான்னு தெரிஞ்சா அது எனக்கு தான் அவமானம். இதையெல்லாம் கேட்ட பவித்ராவுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அத்தை கவலைப்படாதீங்க, நான் உங்க மருமகன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு சமையல்ல கூட மாட ஒத்தாசை செய்யறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்றேன் அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொன்னா பவித்ரா. மறுநாள் காலையில பார்வதி அம்மா சொன்ன மாதிரியே அவங்க தம்பி ஊர்ல இருந்து வந்திருந்தாரு. ரொம்ப நேரமா எல்லாத்துக்கூடயும் பேசிக்கிட்டே இருந்தாரு. ஆமா அக்கா, நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, உன் மூத்த மருமகளை கண்ணுலயே காட்ட மாட்டேங்கிறியே. உன் மூத்த மருமகளை பார்க்கலான்னு வந்தேன். ராமு கல்யாணத்துக்கும் என்னால வர முடியாம போச்சு. அது இல்லடா தம்பி, கவிதாவுக்கு காலையிலிருந்து தலைவலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரூம்ல போய் படுத்தா அப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சாங்க பார்வதி அம்மா. அக்கா, அதுக்காக இப்படியா? ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது வெளியில வந்து வாங்கன்னு சொல்லலாமே அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனேயே கவிதாவுக்கு எரிச்சல் தான் வந்தது. கோபத்தோட வெளியே வந்தா கவிதா. இதோ நீ கேட்டுக்கிட்டே கடந்தியே, கவிதாவே வெளியே வந்துட்டா பாரு. அக்கா, நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே. உன் மருமக பார்க்க அழகாகவும் லட்சணமாகவும் இருக்கா, ஆனா கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல. ஏங்க, அப்படி என்ன மரியாதை குறைவா நடந்துக்கிட்டேன்? இந்த வீட்டுக்கு பொழுதுக்கும் ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. வரவங்களை எல்லாத்தையும் உபசரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா உள்ள போயிட்டா கவிதா.
அக்கா, உன் மூத்த மருமக ரொம்ப ஆணவம் பிடிச்சவளா இருக்கா. வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி மதிக்கணும்னு கூட தெரியல. ஆனா ஒண்ணுக்கா, ரவிக்கு பாக்குற பொண்ணு இந்த மாதிரி இது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடாத. அழகா இல்லாட்டையும் குணமான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வெயி. இல்லைனா அது உனக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மறுநாள் ரொம்ப கோவமா சோஃபால உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க பார்வதி அம்மா. அப்போ ரவி, என்னம்மா பார்க்க ரொம்ப டல்லா இருக்கீங்களே, என்ன ஆச்சு? டே ரவி, பவித்ராவ ஒரு வாரத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வெய்யி. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இவ யாருன்னு என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கருப்பானவளை என் மருமகன்னு வெளியில சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு பவித்ராவை ரொம்ப அவமானப்படுத்தி பேசினாங்க. அம்மா, அவ இந்த வீட்டு மருமகமா, உனக்கு பிடிக்கலைன்னா சொல்லு, நாங்க தனி குடத்தனம் போயிடுறோம் அப்படின்னு ரொம்ப சங்கட்டமா பேசிட்டு ரவி வெளியே போனான். பார்வதி அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பவித்ராவை பிடிக்கவே இல்லை. தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லிக்கிட்டும் திட்டிக்கிட்டுமா இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த ரவி ஒரு நாள், அம்மா, நாங்க தனி குடத்தனம் போலான்னு இருக்கோம். இங்க இருந்தா இங்க இருந்து பவித்ரா டெய்லியும் அவமானப்படுறத என்னால பார்க்க முடியல. நீங்க அவளை எப்ப மருமகளா ஏத்துக்கிறீங்களோ நான் அப்ப வீட்டுக்கு வரேன். எங்களை தப்பா நினைக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரவி அங்கிருந்து கிளம்பி போனான். பவித்ரா போனதுக்கு அப்புறம் எல்லா வீட்டு வேலைகளையும் பார்வதி அம்மா மட்டுமே செய்ய வேண்டியதா போச்சு. இதனால அவங்களுக்கு பாத வலியும் மூட்டு வலியும் வந்ததுதான் மிச்சம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள், டே ராமு, எல்லா வீட்டு வேலைகளையும் நான் ஒருத்தியே பண்ண வேண்டியதா இருக்குடா. இதனால எனக்கு மூட்டு வலிதான் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அப்போ ராமு, அம்மா, பவித்ரா இருந்த வரைக்கும் உனக்கு உதவியா இருந்தாங்க. அவ வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே நீங்க தாமா. அப்படி பண்ணிட்டு நீங்களே புலம்புனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ராமு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது கவிதா ஷாப்பிங் போயிட்டு வந்தா. அப்போ, அத்தை, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு அத்தை, நான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னம்மா கவிதா, நீ கிச்சன்ல வந்து எனக்கு உதவியா இருப்பேன்னு நினைச்சேன். எப்ப பார்த்தாலும் வெளியே போறதும் ஷாப்பிங் போறதுமா இருக்க. நான் ஒருத்தியே கிச்சன்ல நின்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கமா. ரொம்ப நேரமா நிக்கிறதுனாலயே எனக்கு மூட்டு வலியும் வந்துருச்சு. அதை கேட்ட கவிதா, அத்தை, என்னால வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது. உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போட்டுட்டு வேலை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு கவிதா பேசும் பொழுது ராமு அமைதியா இருந்தா. அப்போ பார்வதி அம்மாவுக்கு பவித்ரா செய்ததெல்லாம் நினைவுக்கு வந்துச்சு. அத்தை, கால் வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், தைலத்தை தேய்ச்சிருக்கிறனே அது போதும் எனக்கு. அத்தை இந்தாங்கத்த முழக்கத்தாங்கீரை, இதை குடிச்சிங்கன்னா மூட்டு வலி பாதம் வலி எல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு அக்கறையா பேசினதெல்லாம் பார்வதி அம்மாவுக்கு நினைவுக்கு வந்துச்சு. நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் மார்க்கெட்ல பார்வதி அம்மா பக்கத்து வீட்டு அம்புஜா மாமிய பார்த்தாங்க. ஏன் அம்புஜா, என்ன நீ பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற? கொஞ்ச நாளா வீட்டு பக்கமும் காணாமே, என்னதான் ஆச்சு உனக்கு? உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் உன்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போனேன். ஆனா மனசு கேட்கல. இந்த விஷயத்த சொல்லாம இருக்கவும் முடியல. என்ன அம்புஜா, கொஞ்சம் புரியற மாதிரி பேசு. என்ன ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சா? நீதான் ஒரு குணமில்லாத மருமகளை, அதுவும் அழகான மருமகளை கொண்டு வந்திருக்கியே, அதுதான் பிரச்சனை. அவகிட்ட ஒரு உதவி கேட்டு வந்தேன். கவிதா மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை மூடிட்டா. என்ன சொல்ற அம்புஜா? அப்படியா? என்ன உதவி? என்ன ஆச்சு? கொஞ்சம் புரியற மாதிரி தெளிவா சொல்லு. அன்னைக்கு ஒரு நாள் என் கணவருக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. ரொம்ப லேட் நைட்டா இருந்தது. அப்போ ரவியையும் ராமுவையும் உதவிக்கு கூப்பிடுறதுக்காக வந்திருந்தேன். அப்போ உன் மருமக கவிதா முடியாதுன்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை மூடிக்கிட்டு உள்ள போயிட்டா. அட கடவுளே, இது எல்லாம் எனக்கு தெரியாது அம்புஜா. அப்புறம் என்ன ஆச்சு? நல்ல வேளை உன் வீட்டு வேலைக்காரி பவித்ரா இருந்தா. அவ உதவியினால என் கணவரை நல்லபடியா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துனேன். இப்ப அவரு ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க அம்புஜா மாமி. அதை கேட்ட பார்வதி அம்மா, அம்புஜா, பவித்ரா என் வீட்டு வேலைக்காரி இல்ல, என்னோட ரெண்டாவது மருமக, ரவியோட மனைவி அப்படின்னு ரொம்ப தயங்கியபடி பேசினாங்க பார்வதி அம்மா. அப்படியா? ரவி நல்ல குணமான பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். ஆமா பார்வதி, இவ்வளவு நாளா பவித்ரா உன் மருமகன்னு என்கிட்ட சொல்லல அப்படின்னு அம்புஜா மாமி கேட்ட உடனே பார்வதி அம்மாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இல்ல அம்புஜா, அவ கருப்பா இருக்கிறனால அவ தான் என் மருமகன்னு வெளியில சொல்ல ரொம்ப அவமானமா இருந்துச்சு அப்படின்னு கூனி குறுகி சொன்னாங்க பார்வதி அம்மா. அதுக்கப்புறம் பார்வதி அம்மா அம்புஜா மாமிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. நடந்ததை எல்லாத்தையும் ராமு கிட்ட சொன்னாங்க. அதையெல்லாம் கேட்ட ராமுவுக்கு கோவம்தான் வந்துச்சு. அப்ப கவிதாவ, கேட்டியா கவிதா உன்னோட லட்சணத்தை? இப்படி எல்லாரோட பாவத்தையும் சம்பாரிச்சு என்னதான் சாதிக்க போற?
பெத்தவங்களை பார்க்க கூட முடியாத உனக்கு இந்த வீட்ல இடம் இல்ல அப்படின்னு ராமு கோவமா பேசினான். அப்ப கவிதா, என்ன மன்னிச்சிடுங்க மாமி, நீங்க சொன்னதுக்கு அப்புறம்தான் என் தவறு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு உயிர் போறதுக்கு காரணமா இருந்திருப்பேன் அப்படின்னு கவிதா மனமுருகி மன்னிப்பும் கேட்டா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அழகுதான் பெருசுன்னு நினைச்சிட்டேன். அது தப்புன்னு எனக்கு உடம்புக்கு முடியாத போதுதான் நான் உணர்ந்தேன் அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ரவியும் பவித்ராவும் வந்தாங்க. அத்தை, உங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னு கேள்விப்பட்டேன், அதுதான் பார்க்கறதுக்கு வந்தோம். இனி நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன். நீங்க என்ன இந்த வீட்டில் வேலை செய்யற ஒரு ஆளா நினைச்சுக்கோங்க, அது போதும். ஏமா பவித்ரா, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை எவ்வளவு நோகடிச்சிருப்பேன். நீ என் மருமகன்னு வெளியில சொல்றதுக்கு கூட நான் கேவலப்பட்டேன். ஆனா அதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காம எனக்கு உடம்புக்கு முடியலங்கும் போது பார்க்க வந்திருக்கியே. ஏமா கவிதா, இனி நாம எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்லயே இருப்போமா அப்படின்னு பார்வதி அம்மா அவங்களுடைய தப்ப உணர்ந்து பேசினாங்க. அப்போ அம்புஜ மாமி, பவித்ரா, நீ என் கணவரோட உயிரை காப்பாத்திருக்க. அதை பத்தி தான் உங்க அத்தை கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ ஏன் வந்துட்ட? ரொம்ப நன்றிமா. இப்ப என் கணவர் ரொம்ப நல்லா இருக்காரு. மாமி, என்ன மன்னிச்சிடுங்க மாமி. அத்தை, நான் பண்ணினது பெரிய தப்பு. இனி நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. கவிதா திருந்தி பேசினதை கேட்ட உடனேயே பார்வதி அம்மாவும் அவங்க தப்ப உணர்ந்தாங்க. அப்போ பார்வதி அம்மா, இனி கவிதாவும் பவித்ராவும் எனக்கு மருமக இல்ல, ரெண்டு பேரும் என்னோட மகளுக. ரவி, எது எப்படியோ பவித்ராவை உங்க அம்மா மருமகளா ஏத்துக்கிட்டாங்க, அது போதும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சிரிச்சாங்க. ஒருத்தருடைய நிறத்தை வச்சு அவங்கள மட்டமா நினைக்க கூடாது, குணம்தான் உண்மையான அழகுன்னு புரிஞ்சுக்கணும்.
சரோஜா பாட்டி அந்த ஊர்ல சாப்பாட்டு கடை நடத்திட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பேத்தி இருந்தா. அவளுக்கு கல்யாண வயசும் வந்துருச்சு. கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வரன்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் தரகர் கோவிந்தன் பாட்டிய பார்க்க வந்திருந்தாரு.
பாட்டி, உங்க பேத்திக்கு வெளியூர்ல இருந்து ஒரு வரன் வந்திருக்கு, பேசி பார்க்கலாமா?
ஆமா, நீயும் வரம் பாக்கறேன் பாக்கறேன்னுட்டு வருஷ கணக்குல பாத்துக்கிட்டு இருக்க. உருப்படியா ஏதாவது ஒண்ணு கொண்டு வரையா? வரவனுங்க நான் கேக்குற விடுகதைக்கு பதிலே தெரியாம விட்டா போதுன்னு ஓடி போயிடுறானுங்க.
அது சரி பாட்டி, வரவங்க கிட்ட குடும்பத்தை பத்தி விசாரிக்கணும், வேலைய பத்தி விசாரிக்கணும். நீங்க என்னடானா புதிர் போட்டு அதுக்கு விளக்கமும் சொல்றவனுக்கு தான் உங்க பேத்திய கட்டி கொடுப்பேன்னு வேற சொல்றீங்க.
என் பேத்தி மீனாவை கட்டிக்கிறவன் அறிவாளியாகவும் நாலு விஷயமும் தெரிஞ்சவனா இருக்கோன்னு.
சரி பாட்டி, நீங்க கேட்ட மாதிரியே ஒருத்தன் பக்கத்தூர்ல இருக்கான், நான் அனுப்பிச்சு விடுறேன், பேசி பாருங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோவிந்தன் அங்க இருந்து கிளம்பி போனாரு. மறுநாள் அந்த ஊருக்கு சுந்தரம்ன்ட்டு ஒருத்தர் வந்தாரு, மீனாவை பொண்ணு பாக்குறதுக்காக. மீனாவும் சாப்பாட்டு கடையில பாட்டிக்கு கூட மாட ஒத்தாசை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனேயே சுந்தரத்துக்கும் பிடிச்சு போச்சு. பாட்டியும் மீனாவும் கூட சுந்தரத்தை பார்த்தாங்க. சுந்தரத்தை பார்த்த உடனேயே மூஞ்சிய சுளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவனுடைய தோற்றமும் பரட்ட தலையும் தாடியும் பாட்டிக்கு சுத்தமா பிடிக்கல.
பாட்டி, தரகர் கோவிந்த என்னை அனுப்பிச்சு விட்டாரு. என் பேரு சுந்தரம், உங்க பேத்தி மீனாவை பொண்ணு பாக்கறதுக்காக
அப்படின்னு சுந்தரம் சொல்லவே, உனக்கு பிடிச்சா மட்டும் போதாது, எங்களுக்கும் உன்னை பிடிக்கணும். நீ அறிவாளியா புத்திசாலியான்னு நான் டெஸ்ட் பண்ணோன்னு. அதுக்கு நான் ரெண்டு புதிர் கேட்பேன். நீ விளக்கமும் அதுக்கான பதிலும் சொல்லணும். அப்படி சொன்னா மட்டும்தான் விருந்து வச்சு என் பேத்திய உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். பாட்டியும் சுந்தரத்துக்கு கஷ்டமான கேள்விகளை கேட்டு இவனை எப்படியாவது விரட்டி விட்டுடணும்னு நினைச்சாங்க.
பாட்டி, சீக்கிரமா புதிர் கேள்விய கேளுங்க.
அவசரப்படாத, என் பேத்தி மீனா கேப்பா.
பேத்தி மீனா முன்னாடி வந்தா. யா மீனா, நீ ஏன் புதிர கேளு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு மீனாவுடைய காதுல ரகசியமா ஒரு புதிர சொன்னாங்க. இங்க பாருங்க, பாலுக்கும் நூலுக்கும் நடுவிலே சுட்ட கூரையும் சுடாத மதிலும் பச்சை நிற போர்வையால் போத்திய வீடு. எங்க இந்த புதிருக்கு பதிலையும் விளக்கமும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம்தான் என் பாட்டி சொன்ன மாதிரி விருந்தும் கல்யாணம் எல்லாம் அப்படின்னு சொன்னா மீனா. அதை கேட்டுட்டு சுந்தரம், இங்க பாரு, வந்தா அதுக்கு விடையும் விளக்கத்தோட வா, இல்லாட்டி இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாங்க பாட்டி. அதை கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். மறுநாள் காலையில பாட்டி எழுந்து வர்றதுக்கு முன்னாடியே சுந்தரம் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கொண்டு இருந்தான். என்னப்பா காலங்காத்தாலேயே வந்து நிக்கிற?
பாட்டி, நீங்க சொன்ன புதிருக்கு விட சொல்றதுக்கு வந்திருக்கேன்.
சரி சரி, முதல்ல விடுகதைக்கு விளக்கமும் பதிலும் சொல்லு.
பாலுக்கும் நூலுக்கும் நடுவுல, அதாவது பால்காரன் வீட்டுக்கும் தையல்காரன் வீட்டுக்கும் நடுவுல இருக்கிற ஓட்டு வீடு, அதை சுத்தி பச்சை பசேல்னு இருக்கிற காய்கறி தோட்டம். சரியா பாட்டி?
அத கேட்ட பாட்டி திகைச்சு போனாங்க. ஏ மீனா, நீ மத்தியானத்துக்கு நல்ல விருந்தா சமைச்சு வெய்யி
பாட்டி, உங்க விருந்தெல்லாம் அப்புறமா இருக்கட்டும், முதல்ல ரெண்டாவது புதிரை சொல்லுங்க
அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட கேட்டான். பாட்டி, நான் சொன்ன மாதிரியே அந்த ரெண்டாவது புதிரை கேளுங்க, எப்படி பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு மீனா சொல்லவும் பாட்டி ரெண்டாவது புதிரை சொன்னாங்க. முதல் எழுத்தால் பால் கிடைக்கும். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்த்தா வயதானவங்க உபயோகம் பண்ற ஒரு பொருள் கிடைக்கும். ரெண்டாவது எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தா பழங்காலத்து வேட்டை பொருள் கிடைக்கும். அந்த விடையோட மூன்றாவது எழுத்தை சேர்த்தா ஒரு புனிதமான இடம் கிடைக்கும். அது என்ன? அதை கேட்ட உடனேயே சுந்தருக்கு தலையே சுத்தி போச்சு போங்க. சிறிது நேரம் என்ன பண்றதுனே தெரியாம அங்கேயும் இங்கேயும் நடந்து கொண்டு இருந்தான். அப்போ பக்கத்துல இருக்கிற மாட்டு கொட்டாயில பசுமாடு கத்தி கொண்டே இருந்துச்சு. அது காலை நேரமா இருந்ததுனால கோவில் மணி ஓசையும் கேட்டுச்சு. பாட்டியும் பதிலுக்காக தன்னுடைய கைத்தடிய கீழே தட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு கவனிச்சு கொண்டிருந்த சுந்தரத்துக்கு பாட்டியும் சுந்தரத்துக்கு பதில் தெரியாது, இவனை எப்படியாவது விரட்டி அடிச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாப்பா சுந்தரம், நேரம் ஆகுது, எவ்வளவு நேரம் தான் யோசிச்சுக்கிட்டே இருப்ப, சீக்கிரம் சொல்லு. விடைய சொன்னா உனக்கு விருந்து, அப்படி இல்லாட்டி வழிய பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு.
பாட்டி, அதுக்கான விடைய கண்டுபிடிச்சிட்டேன்.
அதுக்கான விடை கோவில். கரெக்டா?
மொட்டையா சொன்னா எப்படிப்பா, விளக்கத்தோட சொல்லு.
முதல் எழுத்துல பால் கிடைக்கும், அது பசு. பசுவை கோன்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்த்தா கோல். அதாவது பசு கோ கூட்டல் பாலுடைய கடைசி எழுத்து இல், கோல். அப்படின்னா கைத்தடின்னு அர்த்தம். வயசானவங்க உபயோகம் பண்ற பொருள். இரண்டாவது எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்த்தா வேட்டை பொருள் கிடைக்கும், அதாவது வில். சரியா பாட்டி? இந்த விடையோட மூன்றாவது எழுத்தை சேர்த்தா புனிதமான இடம் கிடைக்கும், அது கோவில்.
பாட்டியும் மீனாவும் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. இவன் இவ்வளவு புத்திசாலியா இருக்கிறானே. ஆனா ஒரு பக்கம் பார்த்தா சுந்தரத்தோட தோற்றமும் அவனோட தாடியும் பாட்டிக்கு அறவே பிடிக்கல.
பாட்டி, இதுதான் என்னுடைய வீட்டு அட்ரஸ். நாளைக்கு எங்க அப்பா அம்மாவை வந்து பாருங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுந்தரம் அங்கிருந்து கிளம்பி போனான். மறுநாள் இவனை எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவங்கிட்ட போய் நேர்லயே சொல்லி புரிய வைக்கலாம். பாட்டி சுந்தரத்தோட வீட்டை தேடி போனாங்க. அங்க போய் பார்த்தா அந்த ஊர்லயே சுந்தர் பெரிய பணக்காரன். அது மட்டும் இல்ல, ரொம்ப அழகான வாலிபன் கூட. அத பார்த்த பாட்டிக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஏப்பா சுந்தரம், பாக்குறதுக்கு நீ இவ்வளவு அழகா இருக்கிறைய, அன்னைக்கு வரும்போது மட்டும் ஏன் நாடோடி மாதிரி வந்த?
பாட்டி, நான் பணக்காரன்னு தெரிஞ்சா நிறைய பேரு பெண் கொடுக்க முன் வருவாங்க. ஆனா எனக்கு நல்ல சமையல் தெரிஞ்ச பொண்ணாகவும் வியாபார திறன் கொண்ட அறிவுள்ள பொண்ணாகத்தான் வேணும். எனக்கு உங்க பேத்தி மீனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு
அப்படின்னு சுந்தர் சொல்லவும், தப்பா நினைச்சிட்டம்பா, என்ன மன்னிச்சிரு சுந்தரம்.
நீங்க என்னோட உருவத்தை பார்த்தீங்க, நான் மீனாவுடைய குணத்தை பார்த்தேன். எப்போதும் உருவத்தை பார்த்து ஒருத்தரை எடை போடக்கூடாது.
அதுக்கப்புறம் சுந்தரத்துக்கும் மீனாவுக்கும் ரொம்ப விமர்சையாக கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. ஒருத்தருடைய உருவத்தை பார்த்து மட்டும் அவங்கள எடை போட்டுறக்கூடாது, அவங்களுடைய நல்ல குணத்தையும் பார்க்கணும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. எந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.